வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை, கிரக அடைவுகளை பார்க்கலாம். அதன்படி தன காரகனான குரு பகவான், சகோதர காரகனான செவ்வாய் பகவான் இணைவு பெற்று ரிஷபமனையில் அமர்ந்திருக்காங்க. இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி செவ்வாயினுடைய பெயர்ச்சி, அதாவது மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். தன்னம்பிக்கைக்குரியவன், தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் 16ஆம் தேதி அன்று சிம்ம மனையில் வந்து அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்க போகிறார். அறிவுக்கு காரகனான புதன் பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம மனையில் வக்ரம் பெற்று இருந்தும் இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி என்று புதன் பகவான் வக்ரம் பெற்று கடகமனைக்கு பிரவேசிக்கிறார். ஞான காரகனான கேது பகவான் கன்னிமனையிலும் போக காரகனான ராகு பகவான் மீனமனையிலும் இருக்க, சுக்கிர பகவான் களத்திர காரகனான சுக்கிர பகவான் சிம்ம மனையிலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி அன்று சுக்கிரன் கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான், அதாவது கர்ம காரகனான சனி பகவான் வக்ரம் பெற்று ஆட்சி பலத்துடன் மூலத்திரிகோண பலத்துடன் கும்பமனையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் என்ன மாதிரியான தெளிவு வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்துல, அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி போய்கொண்டிருக்கிறது. கடந்த 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் தொல்லைகள், மனதில் ஒரு சில குழப்பங்களை கொடுத்து கொண்டிருந்ததுல்லவா? இப்போ ஒரு 2-3 மாசமாக கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எதையும் சமாளிக்கலாம் என்கின்ற அந்த ஆற்றலை, உந்துதலை தந்து கொண்டிருக்கிறது. அப்போ நிறைய அனுபவ பாடங்களை உங்களுக்கு கொடுத்ததல்லவா? போன மாதம் கூட பாருங்க, சூரியன் 7ஆம் இடத்தில், 8ஆம் அதிபதி அட்டமாதிபதியான சூரியன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கார்.
அப்போ எட்டுக்குரியவன் ராசியை பார்க்கும்போது என்ன, இன்னும் எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ்ங்கிறது இருக்கு. ஆனால் சமாளித்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு மாதிரியான ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருக்கு. ஆனால் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா குரு உங்க ராசியை பார்க்கறதுனால சமாளித்து கொண்டிருக்கிறீர்கள். கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. அப்போ பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம் ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவி செய்கிறது. அப்போ என்ன, பரவாயில்லை அப்படிங்கிற தன்மையில் இருந்து கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் எட்டாம் பார்வை, அதாவது ஏழாம் பார்வையில் இருந்து படுகின்ற சில விஷயங்கள் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மைங்கிறது இப்போ இல்லை. அப்போ மனசுல பாசிட்டிவ் எண்ணங்களை தோன்ற ஆரம்பிக்கிறது. எதையும் செய்யலாம், எதையும் சமாளிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி 16ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் நல்ல ஒரு சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 8ஆம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் போய் பகை பெற்று அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கார். சரி, இந்த மாசத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நீசமாக வந்து அமர இருக்கிறார். அப்போ என்ன, 10ஆம் இடம் கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் குருவினுடைய பார்வை அந்த சுக்கிரன் மீது பதிகிறது. அப்போ 9ஆம் இடத்தின் மீது பதிகிறது. அப்போ சமாளிப்பீர்கள். என்ன போய்கொண்டிருக்கிறதோ அதை அப்படியே போகட்டும் அப்படின்னு விட்டுருங்க. நீங்களாகவே எதையாவது ஒன்று பண்ணி அதை கெடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. கொஞ்சம் கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பலப்பட போகிறார். அப்போ என்ன, பார்த்துக்கலாம், எதையோ ஒன்று செஞ்சிடலாம், அதுக்கப்புறம் யோசிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். அப்போது வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை அந்த குருவும் செவ்வாயும் இணைந்து பார்ப்பது உங்களுக்கு நல்லது. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய தன்மை, அது நெகட்டிவாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நெகட்டிவாக போகக்கூடிய விஷயங்கள் பின்னாடி என்னாகும், அது பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆயிரும். அதுக்காக நீங்கள் ஸ்டார்டிங்லேயே போய் அதை ஒரு எதிர்ப்பு கொடுத்து அதை கெடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதம் வேலை வியாபாரம் எப்படி போகுதோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிங்க. சரி, 3ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால 3ஆம் இடம் என்பது ஒரு மாற்றத்தை குறிக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால நிறைய டிராவல் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதத்தினுடைய தொடர்புகள், ஸோ இந்த மாதிரியான தன்மை, அது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்தில் அதில் போகலாம் அப்படிங்கிற நாட்டங்கள் கொடுக்கக்கூடிய தன்மை, ஸோ இது எல்லாமே கொடுக்கும். நீங்கள் அதை உபயோகித்துக் கொள்ளலாம். அதாவது வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு நண்பர்களை கொடுக்கும்.
அதாவது அந்நிய மத தொடர்புகள், இதெல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆக முடியும். ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து குடும்ப வாழ்க்கையை, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா சனி எங்க இருந்தாலும் அந்த இடத்த கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்புல. ஆனா இப்போ வக்ரமாக இருக்கின்ற காரணத்தால தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை, ஏற்கனவே கெடுத்து கொண்டிருந்த குடும்பத்தில் சில குழப்பங்களை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ தீரப்போகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனையாக இருந்த விஷயங்கள் இப்போ பிரச்சனையிலிருந்து விடுபட போகிறீர்கள். ரெண்டு பேரும் ஒன்றாக சேரப்போகிறீர்கள். தனத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் சரி செய்யப்படுகிறது. பணமும் எங்காவது ஒரு இடத்துல லாக்கான விஷயங்கள்லாம் இப்போ அது ரிலீஸ் ஆக போகிறது. ஸோ இப்படி சில நல்ல விஷயங்கள் குடும்ப விஷயத்தில் நடக்க போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் நான்காம் இடம் அப்படிங்கிறது செவ்வாய் அல்லவா? நான்காம் அதிபதி செவ்வாய் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 4-5 மாதங்களாக சனியோட ராகுவோட இப்படி இருந்து சனியினுடைய பார்வை நான்காம் இடத்தில் பட்டுக்கொண்டு நான்காம் இடம் சுகமே உங்களுக்கு கிடைக்கல. சுகஸ்தானத்தில் பிரச்சனைகள், வீட்டில் இருந்தாலுமே ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு நல்ல தன்மை, ஒரு சந்தோஷமான தன்மை இல்லாத இருந்ததல்லவா? இப்போ அந்த செவ்வாய் அஞ்சாம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்கார். அப்போ குருவோடு சேர்ந்து ஒரு சுபரோடு சேர்ந்து செவ்வாய் சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தால சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வங்கள் இருக்கு. வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் அல்லவா? ஒருத்தருக்கு அஞ்சாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடமும் நன்றாக இருக்கும், ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணும், 11ஆம் இடம் நல்லா இருக்கணும், லக்னம் நல்லா இருக்கணும். கரெக்டுங்களா? ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா லக்னத்தை உங்கள் ராசியை குரு பார்த்து அஞ்சாம் இடத்துல குரு அமர்ந்து கொண்டு தனது அஞ்சாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டு தனது ஏழாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தன்மை இயற்கையினாய் இறைவனுடைய அனுகிரகம் என்பது இருக்க போகிறது. நல்ல, அதாவது உங்களுடைய குருமார்களுடைய ஆசீர்வாதம் இருக்க போகிறது. கடந்த 2.5 வருடங்களாக எதையெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் சென்று பிரார்த்தனை பண்ணி கொண்டிருந்தீர்களோ அந்த பிரார்த்தனைகள் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகிறது. குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்க போகிறது. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. என குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் மன மகிழ்ச்சி சந்தோஷஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், சுப செய்திகள், சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இந்த மாதம் உங்களுக்கு தெளிவாக இருக்கிறது. அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் ஒரு பட்டம் கிடைக்கல, ஒரு பதவி கிடைக்கல, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு பட்டம், பதவி, ப்ரமோஷன் கிடைப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு தென்படுகிறது. வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள், மறைமுகமாக சில விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய தன்மை. எட்டாம் இடம் என்பது எட்டாம் அதிபதி வலுப்பெறப் போகிறார். அப்ப 8 என்பது என்ன?
ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் இருந்தவர் கூட அதிலிருந்து வெளிப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. ஸோ ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். என்ன அதிர்ஷ்டம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது ஒருத்தருக்கு நல்ல வேலை கிடைக்கலாம், ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கலாம், பங்கு சந்தையில் சில லாபங்கள் கிடைக்கலாம், ஷேர் மார்க்கெட்டில் சில உயர்வுகள் கிடைக்கலாம், திடீர்னு பதவி ஒரு சிலருக்கு கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு திடீர் வெளியூர் நாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், IT sector அவங்களுடைய கனவாக இருந்ததல்லவா, அந்த கனவுக்குள்ளே என்ட்ராகக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு இதுவரைக்கும் வீடே வாங்கலையே, இப்போ சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமாக இருக்கலாம். இப்படி எண்ணற்ற வகையில் ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைப்பதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. இனி மகர ராசி அன்பர்களுக்கு ஏறுமுகம் தானே தவிர இறங்கு முகம் என்பது நிச்சயமாக இல்லை. பட் யாருக்கெல்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சூரிய திசை அல்லது சூரிய புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சூரியன் என்பது உங்களுக்கு எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி. ஸோ அவருடைய தசை யாருக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கோ கொஞ்சம் இக்கு வச்சு எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, பண விஷயமாக இருந்தாலும் சரி, கடன் விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் இக்கு வச்சு யோசித்து செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சனி பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிநாதனுங்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை கெட்டியாக பிடித்து கொள்வதும், ஒவ்வொரு அமாவாசை என்று உங்கள் குலதெய்வத்துக்கு சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் நிச்சயமாக மேன்மையை உருவாக்கி தரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், கிரக அமைப்புகள் தசாபுத்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும், சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருந்தால் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைபட்டு கொண்டு இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பது நமக்கு சூட்டபிள், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.